நல்ல சரியான கன்னி கிடா, பால் கன்னி கிடா, நல்ல காயடிக்காதது, நல்ல முரட்டு கிடா, நல்ல சைஸா இருக்கு. இன்னைக்கு வந்ததுல நல்ல கன்னி கிடால இது பெஸ்ட் கிடா.
ஆமாண்ணே. ஆமாம், பல்லு நாலுண்ணே.
பல்லுலாம் எப்படிண்ணா இருக்கு? பல்லு நாலு பல்லு. ஆட்டுக்கா கோயிலுக்கா எப்படி?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு
ஃபங்க்ஷனுக்கு தரமான கிடா வாங்கியிருக்கீங்க. இட மதிப்பு பார்த்துருக்கீங்களா?
இடம் மாதிரி ஒரு முப்பது கிலோ தாண்டும் பார்த்தோம்.
முப்பது கிலோ தாண்டும்.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
சரி, விலை என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க? பக்கத்துல வைங்க, பக்கத்துல வைங்க.
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. முப்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி ஏழு சொன்னதை எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், முப்பத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கு.
முப்பத்தி ரெண்டு. இட மதிப்பு என்ன இருக்கும்?
இடம் ஏதோ முப்பது தாண்டும்.
முப்பதை தாண்டும். அப்ப சரிக்கு சரி ஆயிரம் ஆயிரம் ரூபா.
ஆமாம், எல்லாம் ஆயிரம் ரூபா ரேட்டு தான். ஆயிரம் ரூபா
சரி
ஆயிரம் ரூபா.
ரேட் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சுன்னா விலை கொடுத்து வாங்கிக்கிறோம்.
சரி சரி. இப்போ மொத்தம் எத்தனை இருக்குன்னீங்க?
ஒரு பதினஞ்சு வீடு உருப்படி இருக்கு.
சரி, ஒரு குட்டி என்ன ரேட் வருது? இல்லை ஜோடி என்ன ரேட் வருது?
ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்.
ஜோடி பன்னெண்டு ரூபா.
ஒரு குட்டி வந்து பன்னெண்டு ரூபா, ஒரு ஆடு வந்து ப ஒம்பது பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி பன்னெண்டு ரூபா சொன்னதை ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நாங்கள் ஒம்பது ரூபாய்க்கு ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறோம்.
சரி, இதெல்லாம் இன்னும் எவ்வளோ நாள் வளர்ப்பு?
ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
ஆறு மாதம் வளர்த்தோன்னா ஒன்பது ரூபாய்க்கு வாங்கினா நம்ம என்ன ஆவரேஜாக என்ன கொடுக்கலாம்?
ஒரு பதினேழு பதினெட்டுக்கு விற்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கா? வித்துருக்கீங்களா?
விற்றுருக்கோம். அதான் நாங்கள் வந்து வெயிட் போகிறதெல்லாம் தான் வைக்கிறோம்.
ஆ
நாங்கள் இங்கே சந்தையில் வந்து தோராயமாக வாங்கிட்டு போயிடுவோம்.
சரி,
நாங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா பெர் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா ரேட்டு கொடுக்குறோம்.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாதான் நமக்கு கிட்டும், தீவன செலவு எல்லாம் போக.
ஆமாம்,
பண்ணை பேர் சொல்லிருங்கண்ணே.
ஐயனார் ஐயா goat farm.
Ayyanar ஐயா கோட் ஃபார்ம் ஏழாயிரம் பண்ணைக்கு போகுது. நம்ம பண்ணையில் எவ்வளோ ஆடுகள் கிடக்கும் மொத்தம்?
எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஆடு வரைக்கும் இருக்குது.
சரி, பண்ணை தொழிலில் நஷ்டம் வர்றதுக்கான ஒரே ஒரு ரீசன்,
நோ நோய் மேலாண்மை தான். இதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோன்னா நல்ல லாபம் வாங்கன்னு சொல்லிடலாம்.
சின்ன பண்ணையா இருந்தாலும் சரி பெரிய பண்ணையா இருந்தாலும்
எந்த பண்ணையாக இருந்தாலும் நோய் வந்து க கட்டுப்படுத்திட்டோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லைங்க.
கமுதினி, ராமநாதபுரம் மாவட்டம்.
சரி. எவ்வளோ ஆடுகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க? எவ்வளோ ஆடு வாங்கியிருக்கீங்க?
ஆடு வந்து ஒரு ப இருபது ரூபாய் கொண்டு வந்தேன்.
ஓ, அங்கேருந்து கொண்டு வந்தீங்க.
அங்கேருந்து கொண்டு வந்தேன்.
சரி சரி,
இருபது வித்துருச்சு. இப்போ வந்து ஒரு பத்து உருப்படி வாங்கியிருக்கேன்.
பத்து. எல்லாமே பெருசு பெருசா வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம், பூராவை நாங்கள் மொத்தம் கறி போடுவோம், விற்போம். அங்கே எப்போவுமே கிட்ட ஒரு நூறு ஆடு கிட்ட நிற்கும். இந்த பண்ண மாதிரி பண்ண மாதிரி வச்சு.
ஓ அப்படின்னா சரி. இதெல்லாம் வளர்ப்புக்கா எப்படி?
இது வந்து விற்கிறதே எல்லாமே வளர்ப்புக்குன்னு இல்லை, பூராமே வளர்க்குற ஆடு, பூராமே நல்லா வளர்க்குறாரு.
ஆ, பல்லுலாம் நல்லா இருக்குல்ல எல்லாத்துக்கும்? பல்லுலாம் நல்லா இருக்குல்ல?
பல்லு இல்ல ஆடு பூரா.
சரி, ஏதாட்டும் ஒரு ரெண்டு விலை சொல்லுங்க.
இது வந்து ஆடுங்குட்டி இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ஆடும் இந்த ரெண்டு குட்டியும், இது ஒரு குட்டி அங்க ஒரு குட்டி இருக்கு.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மாரி. ஆமாம், இது சென்னை நிற சமய ஆடு
இது நிறச்சனை, இது இருபத்தி அஞ்சு. இது நிறச்சனை எவ்வளவு?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு. ஆடு வளர்ப்பு இவ்வளவு தூரத்துல இருந்து வந்து வாங்கி வளர்த்து விற்கிறீங்க, என்ன லாபம் இருக்கு?
ஆ ஆமாண்ணே. லாபம் நான் ஒரு ஆட்டுக்கு ஆயிரம் ஐநூறு வச்சு தானே விற்போம்.
ஆ இருக்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு வைப்போம். ஆமாம், லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
லாபம் இல்லாட்ட அலைய மாட்டோம்ல, அலையணும்ல. நைட்டா போல நைட்டு ஒரு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி வந்தோம்.
சரி.
என்ன போக மதியானம் ஒரு மணி ஆயிரும்.
ஆ
லாபம் இல்லாட்ட நாங்கள் எப்படி அலைய முடியாது?
சரி, அப்ப அந்த சைடு உங்ககிட்ட குட்டிகள் ஆடுகள் வாங்கிக்கலாம்.
எல்லா ஆடு செம்பரியம் குட்டிலேருந்து வெள்ளாட்டம் குட்டி எதுனாலும் வளர்ப்பு வாங்கிக்கலாம்.
சரி, எந்த இடத்துல கிடக்கு சொல்லுங்க கரெக்டா?
கரெக்டாக பெருநாளி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கம் பெருநாளி.
லொகேஷன் கமுதி பக்கத்துல பெருநாளில.
ஆமாம், பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே.
எந்த இடம் கரெக்டா? பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல. என்ன சொல்லி கேட்கணும்?
ஆமாம், நாங்கனாதே அரியப்பங்களை ஆட்டியாருன்னு சொன்னாலும் கேட்பாங்க. அவர் பாலமுறையை ரெண்டு பேரும் ஒன்றாதான் பார்க்குறோங்க.
சரி, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க அண்ணன்.
தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
ஆமா, நல்ல நல்ல கிடாவா இருக்க. இந்த கெடா கெடா மட்டும் எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இருபத்தஞ்சாயிரம்ண்ணே.
கெடா மட்டும் இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம்.
கருப்பு வெள்ளை செவலை மூணு கலர்ல இருக்கு. கொம்பு பின்கொம்பு நல்ல வளர்த்தியானது.
ஆமாம் ஆமாம்
வாலு காலு எல்லாமே நீள நீளமா இருக்கு.
ஆமாம், இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம். எதுக்காக?
இது ஆட்டுக்கு மாப்பிள்ளை கடாய்.
மாப்பிள்ளை கடா. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு மாப்பிள்ளை கடாக்கு.
மாப்பிள்ளை கடாய்.
சரி, மத்ததெல்லாம்?
மற்றதெல்லாம் ஆடு.
ம், அதெல்லாம் பொண்ணா அப்போ?
அதுக்கப்புறம் பொண்ணு. ஆமாம், இந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு அது.
சரி, மாப்பிள்ளை பொண்ணு.
ஆமாம்
ஆ, கழுத்துல அது இது வேற தொங்குதா தாலி?
ஆமாம்.
சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு நிலவரம்?
இன்னைக்கு நிலவரம் சூட்டாக தான் இருக்குது.
சூடாதான் இருக்கு.
ஆமாம், நாங்கள் திருநெல்வேலிலேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி சரி.
திருநெல்வேலி அம்பை தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம் அம்பை தாலுகா.
அம்பை தாலுகா. ரைட் ரைட்.
சல்குவார் வெட்டியிலிருந்து வரோங்க.
சல்குவார்பட்டி. ஒன்னு ரெண்டு மூணு. நடுவுல இருக்கிற குட்டி எதுல உள்ளது?
இந்த இந்த ஆட்டுக்குட்டி.
ஒரு குட்டி தானே? இல்ல ஒரு குட்டி பிரிச்சிருக்கா?
ஆமாம், ஒரு கடா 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 குட்டி வச்சுக்கிட்டாங்க, ஆடு மட்டும்.
ஆடு மட்டும் குட்டி.
ஆமாம்,
ஓரளவு ஆடு அடுத்த செனையா இருக்கணுமே.
ரெண்டுமே செனை தான்.
ரெண்டுமே செனை. பல்லு எப்படி இருக்குண்ணே ரெண்டுக்கும்?
ரெண்டு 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 பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு பார்த்தா தெரியல.
ஆமாம்,
சரி, இந்த ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு இருபத்தி ஆறு ரூபா. அதாவது ப ஆமாம், இது பதினாறு ரூபாயும் அது பத்து ரூபாயும்.
ரெண்டு ஒரே வியாபாரிட்ட வாங்கிட்டீங்களா? பதினாறு பத்து.
ஆமாம்
சரி, எல்லாமே மீடியம் சைஸ்ல வாங்கியிருக்கீங்க. ஒன்னு செனையா இருக்கு, குட்டி இல்லை.
ஆமாம்,
இன்னொன்னு ஒரு குட்டியா இருக்கு. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கியிருக்கீங்களா? எல்லாரும் நல்ல ரெண்டு குட்டி ஆடு இல்லைன்னா கெடா குட்டியா பார்த்து வாங்குவாங்க.
இந்த ஆடு கலருக்காகத்தான் வாங்கினது.
ம் ம்
ரொம்ப உயரமான ஆடுனா எங்கள் காடு கரிசக்காடு, சேத்துல அந்த அளவுக்கு பிடிங்கி நடக்கிறதுக்கு செட் ஆகுது.
சரி, ஆ
இது கொஞ்சம் நாட்டாடு மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம்,
சரி சரி. விலைவாசியில் இன்னைக்கு எப்படி இருக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா? வாங்குறவங்களுக்கு லாபமா விற்கிறவங்களுக்கு லாபமா?
என்றைக்குமே நல்ல ஒரு பிடிக்கு நல்ல விலை, நல்ல ஒரு பிடிக்கு நல்ல விலை.
ம், பொதுவாகவே சொல்லிட்டியா? ம்,
ஆமாம், இது இன்னைக்கு கொஞ்சம் விலை சுமார் தான்.
சுமார் வாங்கலாம்.
வாங்கலாம், சம்சாரி வந்து வாங்கலாம்.
என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா? ஒன்று
அது இருபத்தி ஏழு ரூபா ஜோடி.
எவ்வளவு?
இருபத்தி ஏழு.
ஜோடி இருபத்தி ஏழு.
ஏழு. ஆமாம், மூணுமே கடை.
கொட்டையா கடாவா? மூணுமே கெடா. பல்லு போட்டிருக்கும்ல?
பல் ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு.
ஆ,
ஏன் இந்த மாதிரி வாங்கி எப்போ விற்பீங்க?
அப்படியே மாத்துறதாங்க.
கை மாத்துறது கூட ஒரு ஐநூறு ஆயிரம் கிடைச்சா மாத்திக்கிட வேண்டியதான்.
மாத்துறது மொத்தம் மாற்றி விட்றது மாற்றி விட்றது.
ஓகேண்ணா. விலைவாசிலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? வாங்குற அளவுக்கு இருக்கா?
விலை வந்து அப்படியே இருக்குது, ஒன்றும் வாங்க முடியல.
வாங்க முடியல.
ஆமாம்.
பையில வாங்கிட்டு போறானே. என்ன பையில வாங்கிட்டு போயாச்சு அரிசி வாங்கின மாதிரி.
ஒரு குட்டி ஆடு குட்டி இல்லை, அதுக்கு பால் இருக்கு நிறையா, தர வெட்டி போட்டுச்சு.
சரி, அதுல குட்டி இறந்து போச்சோ?
ஆமாம்,
சரி, இதுல வாங்கிட்டு போறியாண்ணே?
இதை கொண்டு கொடுத்தாச்சுன்னா அது பழம் தேய்ச்சி ஆ
ஆ, அது கத்தாது.
இது பொட்டையா கிடாவா?
கிடா
கெடா குட்டி. எவ்வளவு?
இது ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எழுநூறு. ஓகே. ஒன்று எவ்வளோக்கு முடிஞ்சது? சொல்லலை, வளர்ப்புக்கு தான் போகுது, சொல்லலை. எவ்வளவுன்னு சொல்லிட்டு போய் சொல்ல மாட்டுக்காரு. எவ்வளவுன்னு அது முடிஞ்சது? அது கெடா இருபத்தி ரெண்டாயிரம். கெடா முடிஞ்சிருக்கு இருபத்தி ரெண்டாயிரம். ஆனா ரெண்டு என்ன விலை?
ரெண்டு ஒன்பதாயிரம்ண்ணே.
ரெண்டும் சேர்ந்து ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம். ஆமாம்
ஒன்று நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம், ரெண்டு கடாய்.
ரெண்டுமே கிடா தானா? பரவாயில்ல, நல்ல விலையை குறைச்சிருக்கீல.
பரவாயில்ல, எனக்கு சரி வாங்கன்னு வாங்கியாச்சு.
பத்துக்கு குறைஞ்சி வாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க.
வாங்க முடியாது. ஆமாம், பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. ஆமாம், ஒம்பது ரூபாய்க்கு கேட்டோம், சரி கொடுத்துட்டாங்க.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே
டிவியில் வருமா?
அண்ணா, குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
மூணு ஐநூறு.
மூவாயிரத்தி ஐநூறு பொட்டு குட்டி.
ஆ, கடாய்
பொட்டையா கடாவா? கிடா மூவாயிரத்தி ஐநூறு. வெள்ளிக்கிழமை தான் விலை கூட, சனிக்கிழமை அப்போ விலை கம்மியா?
விலை கம்மி.
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான், இன்னும் ரெண்டு இருக்கு, உள்ள இருக்கு. எட்டு வரணும்.
சரி சரி. எந்த ஊர் போகுது?
கோயில்பட்டி.
பாருங்க, ஒன்று போல கிடா குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க விற்பனைக்கு. நல்லா இருக்கு. அப்படியே கருப்பு தொட்டிகள், தீவன தொட்டிகள் இருக்கு. இந்த சந்தைக்கும் கொண்டு வராங்க. தேவைப்படுறவங்க கேட்டுக்கோங்க. நம்பர் என்கிட்ட இருக்கு, நம்பரை அதில் மென்ஷன் பண்ணி விட்றேன். வணக்கம். ஆடா கிடாவா அந்த சைஸ்ல இருக்கு. ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
வாங்க ஐயப்பண்ணே, முடிஞ்சுதா அப்படி? ஆ என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
ஐயா போயிடுவானே.
ரைட்டா ஐயப்பண்ணா, என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் ஒவ்வொன்றா சொல்லுங்க.
இது மூணும் ஒரு பத்து ரூபா ரேட்டுக்கு வாங்கினேன்.
பத்து ரூபா கரையும் ஒவ்வொன்றும்.
ஆமாம், அவர் முப்பது.
பத்து, இருபது, முப்பது. கெடா இருக்கா இல்லை எல்லாமே பொட்டை தானா?
இல்லை, எல்லாமே பொட்டை தான்.
எல்லாம் பொட்டை.
நல்லா ஆட்டுக்கு வளர்த்த ஆடு.
ஆ, இதுல ஆடு சென்னையா இருக்கோ?
ஆமாம், சென்னை.
சென்னை பல்லு நாலு பல்லு சென்னையா இருக்கு.
பல்லு நாலு தான். ஆமாம். ம் இது இது ரெண்டு பல்லு தான்.
இதுவும் இது ரெண்டு பல்லு தான், குறால் தான்.
ஆமாம், இது ஆறு பல்லு.
இதுவும் சென்னையா இருக்கு. அது ஆறு பல்லு சென்னையா இருக்கு.
இது ஆறு பல்லு. ஆமாம்.
ஆறு பல்லுன்னா ஒரு ரெண்டு ஈத்து போட்டிருக்கோம். இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆ, போட்டிருக்கோம். ஆ,
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
பரவாயில்லாம தான் இருக்கு.
ம் பரவாயில்ல பரவாயில்ல, விலை பரவாயில்ல.
ஆ, எட்டியாரத்தோட இங்கே பரவாயில்ல. ஆ, விலை பரவாயில்ல.
ஓகே.
ஆ,
ஒரு மூணு குட்டி ரெண்டு கிடா எல்லாம் ஃபுல்லாக செட்டாக இருக்கு. கொண்டு வந்திருக்காரு வியாபாரி. வளர்ப்பு குட்டிகள்.
அழுதாதானே பால் கிடைக்கணும், அழுகாம பால் கிடைக்காது.
அழுதால் தான் பால் கிடைக்கும் என்ற மிகப்பெரிய தத்துவத்தை கூறி வித்து முடிஞ்சு போகுது. வாங்கி கட்டியிருக்காங்க. ஆ எல்லாமே கெடாங்க. ஒண்ணுமே நீங்க பாக்குறது எல்லாமே கெடா தான். எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. எல்லாம் பெரிய பெரிய சைஸ் கெடா. ஆ சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. இங்கிட்டு பாருங்க, பின்னாடி பாருங்க. அடேங்க அப்பா, என்ன சைஸ்ல இருக்கு கிடா. இதெல்லாம் இடம்னா எவ்வளோன்னு இருக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் நாற்பத்தொம்போது, நாற்பத்தஞ்சு.
ம் அவ்வளோ இடம். கறி இடம் மட்டும் அவ்வளோ வந்துடும்னா நாற்பது கிலோவுக்கு மேல கறி இடம் மட்டுமே வரும் அப்படிங்கிறாங்க.
கறி இடம் மட்டும்
ம் ஒரு கடால. பல்லு பல்லு ஆறு பல்லு, சேர்ந்துட்டு பல்லு.
தரமும் நல்லா ஹைட்டாக இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
வயிற்றோட்டத்தில் இருக்கு.
ஆ எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
திருமங்கலம், எட்டயபுரம், ஒரு லோக்கல் ஆர்டினரி ஆத்தூர், கேரளு.
ஆ ஆ எல்லா சந்தைக்கும் போவீங்க. ஃபுல்லாக கடா மட்டும் தான் கொண்டு போவீங்க என்ன?
ஆமாம், எல்லாம் கிடாம மட்டும்தான். ஆடு யாரும் கேட்டால் வாங்கி கொடுப்போம். எங்கிட்ட நிற்கிய? இல்லை, இது
நல்ல நல்ல கடாவை போதே.
ஹலோ.